மத்தியானம் போகிறோம்.
ஆ, டாக்டர் என்னென்ன செக்கப் பண்ணுவாங்க தெரியுமா? பட்டில் படுக்க வச்சு குத்து குத்துன்னு குத்தி எடுத்து.
அது ஊசியை போட்டுக்கிட்டு அது வலி தாங்க போகிறது என்ன போகிறது அது.
அழுதுரும். அதான் முன்னாடி சச்சா எனக்கு பட்டாசு ஊசி போடும்போது இருக்கிக்கோன்னு சொன்னாரா? இருக்கணும்னா ஈன்னு இருக்கணும்னா ஆ எதுவும் ஆகலை. இப்படி இப்படியே பிடிச்சிக்கிட்டேன், அழுகவே இல்லை. அப்படி பிடிச்சிக்கிட்டா வலி தெரியாது. சச்சாக்கு சின்ன வயசுல அப்படிதான் ஊசி குத்திருக்கீங்களோ? இறுக்கிட்டு இறுக்கிக்கோன்னு சொன்னார். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைத்த வினையெல்லாம். அக்கினி சட்டி அக்கினி சட்டி தூக்கி தூக்கி வராளே பரி பரி ஜானிதா. யாரு யாருன்னு சொல்லுற மாரியம்மா தான் சொல்லுற. அம்மா நல்லா இருக்கீங்களா? லைவ் பாருங்க அம்மா.
லைவாக தாண்டா போடுறாங்க. லைவாக போடுறவங்க யாரும் வந்தால் தானே லைவ்.
ஒன்று தம்பி ஏச்சும் வந்திருக்கீங்களாப்பா? பா தம்பி எவனுமே வரலையா?
எவ்வளோ அச்சோ, என்னடா மணிவண்ணன் பேசுன மாதிரியே பேசுகிற.
தம்பிகளா ஏச்சும் வந்தீங்களையா? கிளம்பி எதுவுமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. நான் மட்டும் தான் அக்காவுக்கு லைக் போட்டுட்டு இருக்கேன்.
இந்த காலம் நமக்கு
இது காலு இதா இதா கை கால் இருங்கம்மா.
நடந்த அப்போ இந்த சைடு இரு இரு வர. ஆ இப்போ
அம்மா நம்ம கோவில்ல மதியானம் தூங்கிட்டு வந்திருக்கலாம்மா.
ம் அந்த இங்கே எங்கே நான் தூங்கியிருக்க முடியும்?
அங்க
வந்ததுனால அவ்வளோ வேலை பார்த்துச்சு.
வரலன்னா வேலையே பார்க்கறது.
ம். அப்பா
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைத்த வினையெல்லாம். சபரிமலை காடு தேடும் கடுமப்பா ஐயப்பா. சபரி சபரி காடு தேடும்.
நாராயணா அப்படி பண்ணக்கூடாது. இங்கே வெய்யி காலை இப்படி வை.
அம்மா, நான் இது பண்ணட்டா?
ஆ
அமுக்கி விட்டா?
ஆ
தைலம்
தைலம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல.
இது இங்கே இங்கே தான் இருக்கும்.
நான் முனியில தான் பிடிக்கும்.
அங்கே இருக்க பேக்கு மாட்டிருக்கு. அது பேக்கு எப்படி இருக்கு? என் பேக்குக்குள்ள இருக்குடா.
பேகு.
இங்கே மாட்டிருக்க. உன்னால் மாட்ட முடியுமா? எடுக்க முடியுமா? இங்கே பாரு.
எங்க? ஆ, எடுத்துருவேன்.
எடுத்துட்டு மாட்ட. அந்த பையன் எப்படி மாட்டுவ?
ஈஸி. மடியுது.
இங்கே லைவ் ஓடிட்டு இருக்குதா?
வரக்கூடாதா?
தெரியலடா. இதில் இருக்காங்க நிறைய.
இருக்கணுமா? அங்கேயே வாங்கிடணுமா?
கால் படி. கோசு மட்டத்தில் சிறப்பு அம்சங்களா? என்னது? தங்கள் அடகு வைத்துள்ள தங்க காப்பீடு.
அதான்.
தங்கள் வட்டி விகிதம்.
அதே இவ்வளோ நாள் சொன்னேன். அந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சுன்னா தங்கம் தருவாங்களாம்.
ஆமாம், நல்லா தருவாங்க தங்கம். எங்கடா மச்ச நகை போச்சு.
அடகு வச்ச நகையை போயிடுச்சா? இதுனா மாப்பிள்ளை தான் பார்த்து தருவாங்களா?
மாப்பிள்ளை பார்த்து தருவாங்க. ஏலே, அது வேற இது வேற. நம்பிக்கை என்றாலே அது கோசம் மற்றும் ஃபைனான்ஸ் தங்க நகைக்கடை. ஆஹா அப்பா.
எப்படி நம்ம தேய்க்கிறது? எப்படி நம்ம அமுக்கிறது? இப்படிதான் நம்ம நாளாக இப்படி அமுக்குவோம். அடுத்து அமுக்கிட்டா? ஐயா ஐயா ஐயா, இல்லைம்மா.
அது.
இங்கே பாரு அந்த மாதிரி
இங்கிலீஷ் விரல தான் வலிக்குதா?
எல்லா பக்கம் வலிக்குது.
இந்த விரல தான் உங்களுக்கு நிறைய வலிக்கும். எனக்கு அப்படிதான் முன்னாடி வலிச்சிச்சு. நான் எப்படி எடுத்து விட்டேன்னு பாருங்க.
அம்மா இந்த இங்கே இருங்க வேறு அந்த இடம்.
எப்படி விரல்ல இங்கே பாருங்க, சுளுக்கு இருக்கா?
ஓ
இதை எடுத்து விடுறேன் விரல்ல பாருங்க எப்படி எடுத்து விடுறேன்ட்டு. சலுக்கு சலுக்குன்னு இருப்பேன். சொடக்கு விழுவும். வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது சரிங்களா? வேகமாக இருக்கும். யார் பார்த்து கற்றுக்கிட்டே சொல்லுங்க? அன்பு இல்லை. அவங்க பாட்டி இப்படி தான் பண்ணாங்க. ஒருத்தவங்களுக்கு சுளுக்கு எடுத்து விட்டாங்க. இப்படி தடவை கேட்காங்க. உங்க விரல் பெருசு.
அம்மே வலிக்குதுல.
சொடக்கு.
அப்பா மகமாயி
அதான்மா சுளுக்கு தெரியவே தெரியாதா? சரக்கு சார்
மெட்டியை கழட்டி விட்டுறாத. ஏற்கனவே வலியில ஏன்டா கழட்டி விட்டுற?
நல்லா சுளுக்கு.
அவ்வளோதானா?
எப்படி நம்ம சுளுக்கு பிடிக்கிறது?
சும்மா அமுக்கு. எப்படி அமுக்கு? இப்படி
முன்னாடி அமுக்கி ஒரு மாதிரி அமுக்கி விட்டா இப்படிதான் இருக்கும். அதோட அழுத்தம் இருக்கும். இப்படி இருக்கும், வலி இருக்கும்.
அவ்வளோ
முக்குண்டி வருமா? நான் அமுக்கிட்டா
எனக்கு தூக்கம் வருது.
இந்த கால் தாங்க.
அந்த காலெலாம் வலிக்கல, இதுதான் எனக்கு ரொம்ப வரும்.
எனக்கெல்லாம் முன்னாடி எப்படி பண்ணாலும் எப்படி எனக்கு இப்படி பாருங்க, இப்படி பாருங்கம்மா, இப்படி பண்ணாலே எனக்கு சுருக்கு வரும்.
ம்.
ஆ. எப்பா.
ஏன் நம்ம இப்படி பண்ணா கையை வலிக்குது? என் ஃப்ரெண்டுக்கு இப்படி பண்ணி கையை உடஞ்சிருச்சு. நம்ம
ம்.
கையை உடஞ்சிருச்சு. கத்தி கொண்டு கொண்டுட்டா சாமி சரணம் சொல்லுங்க.
வாங்குங்கள் உஷா பேன். நீண்ட நாட்களாக
அது உஷா பேங்க் இல்ல, ஈவா பேங்க்.
உஷா பேன்.
இது உஷா பேங்க் இல்ல, கசாஃபன்.
நீண்ட நாட்களாக உழைக்கக்கூடிய தரங்க.
வாங்க உஷா இஷா பேங்க்.
வாங்குங்க Usha fan fan fan.
Usha Usha bank.
உயிர் உள்ளவரை உஷா.
இங்கேயா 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 இங்கேயா
எங்கேயோ போடு.
இங்க எங்கன்னு சொல்லுங்க ஒழுங்கா.
இது வேற கால் வீங்கிருக்கு பாத்தியா?
அம்மா இப்படி அமுக்குனாலே உடஞ்சிடும்மா எலும்பு.
நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? ஆமாம், அப்படிலாம் பண்ணலாம்மா சாமி, வலிக்குது சாமி.
காலு தான் போகும், உங்க உயிர் போவாது.
உயிர் போனாதான் பரவாயில்ல, உயிர் போக மாட்டேங்குது.
காலு போனா எனக்கு சந்தோஷம்.
என்னென்ன கருமத்தெல்லாம் நீக்கணுன்றப்ப தலை.
காலு போனா எங்கேயும் போக முடியாது. ஜானகி கடைக்கும் போக கூடாது, எவன் கடைக்கும் போக கூடாது.
ம். ஏன்டா என் மவ உனக்கு வந்து ஜானகியாடா? ஆ ஆ, என் மவவா?
உங்க மகன் நீங்க பத்திய
நான் பெக்காட்டிங்க என்னை அம்மா அம்மான்னு எவ்வளோ உயிராக கூப்பிடுவா. பெத்த பிள்ளைங்க அம்மான்னு கூப்பிடுதுங்களா? பெத்ததுக்கு அவ்வளோ மற்றதுக்கு இவ்வளோ வித்தியாசம்.
சச்சா அவங்கள அம்மான்னு தானே கூப்பிடுறாங்க. அம்மா இங்க வாமான்னு கூப்பிடுறாங்க. இங்க பாருமா அஸ்கர் இதை எடுத்து தடை விடுறான்ட்டு சொல்றாங்க பாத்தீங்களா?
அமுக்கு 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 அமுக்கு.
அக்கா
இந்த மாதிரி அக்கடா நொக்கடாலாம் வச்சு மிதிச்சு விடுவேன்.
அன்னைக்கு எப்படி ஐயா அதட்டாரு நீ? அம்மா இப்ப நான் மட்டும் அம்மான்னு கூப்பிடுறாங்க, என்ன கூப்பிடுறேன்?
ஏன் அமுக்குடா தம்பி.
அம்மா அம்மா இங்கயா
அவனை சாப்பிட விடாம விட்டுட்டா. ஆ?
யார் சாப்பிடவும்?
எவ்வளோ சோறு வச்சான் வச்சா? எவ்வளோ சோறு வச்சான்?
சச்சா இவ்வளவு சாப்பிட்டாரு, நிறைய சாப்பிட்டாரு. எனக்கு கொஞ்சோண்டு தந்துட்டாரு.
மீன் வச்சிருந்தானா? மீன் சாப்பிட்டானா?
நீங்க சாப்பிட்டாரு.
ஆனா மீன் மட்டும் வேஸ்ட் ஆக்க மாட்டாரு.
ம்.
ஆனா நான் மீன் சாப்பிடல.
ம்.
மீன்லாம் வறுத்தீங்களோ?
சரி, நான் நீயா போய் வாங்கிட்டு வந்த.
நானும் திங்கல, நீங்களும் திங்கல. நீங்க திங்கீங்களா மீன்?
சரி.
ரத்ராஜ் போட்டிருக்கீங்க. நான் சும்மா திங்கல.
அடுத்த அமாவாசைக்கு இதை எடுத்துகிட்டு போயிடணும்.
இது
இதை எடுத்துகிட்டு போனால் தான் பொரிச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
அடுத்த அமாவாசை.
ரெண்டு பை வேணும். ஒரு பைக்கு இதுக்கு.
ஆமா, அடுத்த அமாவாசைக்கு எப்ப? ஞாயிற்றுக்கிழமையா? இது எனக்கு உங்களுக்கே தெரியலையே.
அடுத்த மாதம் வந்தால் தான் தெரியும்.
அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குதானே.
அது ஒன்றும் ஒரு மாதம்.
ஆ, ஒரு மாசம் தான். அப்பதான் நாங்க மாலையா போடுவோம். ஒரு மாசத்துக்கு தான் நாங்க மாலை போடுவோம். போயிட்டு போட்டு இதுக்கு போயிடுவோம். நம்ம மலைக்கு, ஐயப்பன் மலைக்கு போயிடுவோம். அவங்க பழனிக்கு போயிடுவோம்ல.
வாயை மூட மாட்டியா நீ? ஏ மண்டையை காட்டுற, என்னடா நாய் கொதறின மாதிரி இருக்கு. பின்னாடி காட்டு.
கிழிச்சிருச்சுங்கம்மா.
பின்னாடி காட்டுன்னா எதை?
பின்னாடியா?
ம். ம்.
கிழிச்சிருச்சுங்கம்மா. இது வெட்டுறாங்கன்னு சொல்லி இப்படி கிழிச்சு விட்டாங்க. மண்டே ஆட்டினா தும்புனா அச்சும் பண்ணுனா மூக்கு முடியல பட்டுருச்சு. அச்சும் பண்ணேன்.
அச்சும் பண்ணேன்.
ஆச்சு தும்புனேன். போதுமா அம்மா?
ம். அப்பா போதும் போதும்.
போதுமா அம்முக்கிட்டா? தாடி தாடி வாடி கறின்னு சொன்னீங்க. வாடி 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 நாற்கமி சொன்னீங்க.
நாட்கள் மீன் கலந்தது.
ஓடி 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 ஓடி.
உட்கலந்த போதிலும்.
நீ பாடுங்க. ஆ, பாடக்கூடாதா? பழமே நான்.
தூங்கும்போது பாரு, சிவனை நினச்சி லைவ்ல இருக்கும்போது அதுக்கு ஏதாச்சும் சொல்லுவாங்க.
நைட்லாம் தூங்க மாதிரி.
அதுக்கு ஏதாச்சும் சொல்லுவாளா?
நைட்லாம் தூங்க மாதிரி சாப்பாடு கொடுத்ததுக்கு அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணுமா கடவுளுக்கெல்லாம்.
விடியும் போதும் இந்த பொழுது நல்ல எடுக்க வேண்டும் அப்பனே சிவனே போற்றே போற்றே.
அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போக வச்சது சிவன் தானே.
என்னால் இயன்றதை நாலு பேருக்கு செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு எனக்கு மன தைரியத்தையும் பணத்தையும் கொடு.
கடவுள்
நான் நாலு பேருக்கு தர்மம் செய்கிறேன் அப்படின்னு.
அப்படின்னு சொன்னா
தர்மம் செய்கிறேன்னு நினைச்சாவே பகவான் நம்மளுக்கு ஒரு வழி காட்டுவான். ஆனால் அந்த தர்மத்தை செய்யணும். தர்மம் செய்கிறேன் தர்மம் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு வாங்கி மணி பரசுக்குள்ள போட்டோம்னா பே பே பெப்ப.
அம்மா காலி ஒரு ஒரு அடியை வைக்க மாதிரி அது ரோடே உடையும் தானே அம்மா. அன்னைக்கு சிவனை மிதிச்சிட்டாங்க போல, அதனால கல்லாயிட்டாரோ.
அவங்க ஆக்ரோஷம் ஆயிட்டாங்க. அதுதான் மகா சிவராத்திரி.
ஆக்ரோஷம்
அதை வந்து சிவன் வந்து அவங்கள சாந்தப்படுத்துறதுக்காண்டி அத்தனையும் பொறுத்துக்குவார்.
இல்ல, அவங்க இடத்துல வந்து சிவன் தூங்கிட்டு இருந்தாராம், படுத்துட்டு இருந்தாராம்.
இதெல்லாம் யாரும் உங்களுக்கு சொன்னாங்க?
அது போன்ல சொன்னாங்கம்மா, படுத்துட்டு இருந்தாராம்.
இல்லை, யாருக்குமே இந்த முடிக்க சிவனுடைய வரலாறும் சரி, ராமனுடைய வரலாறும் சரி, அவங்களா எழுதுனது தான் தவிர்த்து யாருக்கு இன்னாரும் இது நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ராமாயணத்தை கதை எடுத்து போட்டாங்க, அவ்வளோதான். சிவபுராணம் அதுதான். அதை விட்டுட்டு இதெல்லாம் அவங்களா வந்து ஒரு கற்பனையில் வந்த கதை தான் அதெல்லாம்.
ஆனா இது மாரியம்மாக்கு அங்க போனால சமயபுரத்துல அப்படியே நாக்கு நீட்டி இருந்தா செம்மையா இருக்கணும்மா.
அவங்க காளி அவதாரம் எடுக்க மாட்டான். சாந்தமான தேவி. அன்னைக்கு நல்லா இருந்தால
ஆனா மூக்கு குத்தி எத்தாதண்டி
புல்லாக்கு போட்டு
ரெட் கலர் முகம். ஆனா நான் ஏறிட்டேன், மேல மேல ஏறி வந்துட்டேன் கம்பி மேல.
அதானே பார்த்தேன், என்னடா என் கூட தானே வந்து எப்படா ஏறி பார்த்தேன்.
அது அங்க கூட கம்பி இருக்குல்ல, நல்லா உள்ள உண்டியல்ல காலை வச்சிருப்பேன். ஏறிட்டேன். ஏறி பார்த்தோம்மா எப்போ அப்படியா உடம்பு தெரிஞ்சு.
அதே போல் சமயபுரத்தில் மடிப்பிச்சை வாங்குறாங்கல்ல, அது உண்மையானவங்களே கிடையாது. ஆனால் உண்மையானவங்க வந்து மடிப்பிச்சை கேட்க வாரவங்களுக்கு கூட ஐயோ இவங்களும் அந்த மாதிரி அப்படின்னு தோன்ற அளவுக்கு அந்த இடத்துல வந்து பண்ணிட்டாங்க மக்கள்.
அவங்களும் மணி மணி வாங்குறவங்களும்
மடிப்பிச்சை அதாவது நம்ம கஷ்டம்தான், கஷ்டத்துக்காண்டி வேண்டிக்குவோம்.
இந்த இப்படி சேலையை காட்டினேன்னா இந்த
எனக்கு இந்த வேதனையெல்லாம் தீர்த்து வைப்பா, என் குடும்பம் கஷ்டப்படுது, எல்லாத்தையும் தீர்த்து வச்சா நான் வந்து உனக்கு நான் மடிப்பிச்சை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அன்னைக்கு என்ன வயலூர்ல நீங்க என்னமே பிச்சை பண்ணுவீங்க ஏன்
மடிப்பிச்சை எடுத்தல்ல வயலூரில் எடுத்து கொண்டு போய் மன கஷ்டம் எடுத்து நம்ம போய் உண்டியலில் போடணும்.
யாராச்சும் போட்டாங்களா உங்களுக்கு? நிறைய பேரா?
போட்டாங்க, கொண்டு போய் நம்ம போட்டோம்ல. ஆனால் இப்போ என்னென்னா, நான் ஐயா ரெண்டு பேரும் நின்று தான் மடிப்பிச்சை எடுத்து போய் நம்ம குலதெய்வ கோயிலில் இப்போ நம்மளுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, தீராத கடனாக இருக்குது, இதை மீட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலதெய்வ கோயிலில் போய் நின்று மடிப்பிச்சை எடுக்கலாம்.
ஐயாவுமா இப்ப நம்ம குலதெய்வம் கோவில்
அதே போல் அம்பாளுக்கு அம்பாளுடைய சன்னதியிலையும் மடிப்பிச்சை எடுக்கலாம். ஆனால் இதுக பண்ணுறதுனால எல்லாத்துக்கும் என்ன தோணுது?
குலதெய்வம்னா முகமாயி தானே நம்ம குலதெய்வம் உங்களுக்கு.
முருகன்.
முருகரா? ஐயா சொல்றாரு மகமாயி.
ஐயாவுக்கு அவங்க அம்மா, அதனால சொல்லுவார். பெத்தவ என்னவாகும்? குலதெய்வம் தானே.
எங்களுக்கு என்ன குலதெய்வம்னு தெரியாது. எனக்கு குலதெய்வம் எனக்கு கருப்புன்னு தான்.
நீங்கள் உனக்கு உங்களுக்கு கருப்பம் தானே. எங்களுக்கு என்னமோ அதுதான்டா உங்களுக்கு. கிழக்கு பயலை.
குலதெய்வம்னா எங்களுக்கு கருப்புன்னு.
ஐயோப்பா, சாரி சாமி, யாரும் வராதிங்க. என்ன இப்படியே இருங்க. எப்படி தெரியுமா மக்களை, நீங்களாம் அப்படியே ஏதாச்சும் அவங்க கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறது, எப்படி இந்த அதுங்க அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கிறது, அதுகளெல்லாம் பார்ப்பீங்க.
ஓடி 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 நான் கண்ணி சொல்லியே பாடி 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 காக்கமே சொல்லியே பாடி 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 காக்கமே சொல்லியே பாடி பாடி.
எங்களை போல் உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா நாங்களாம் கோடீஸ்வரன் ஆகிட்டா 4 பேருக்கு உதவி பண்ணுவோம்ல. அட போங்கப்பா, நீங்களும் உங்கள் நானும் நினைக்கிறது லைவுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. அட போங்க.
ஊனமச்சிவாய ஊனமச்சிவாய.